அனைவருக்கும் அன்பு வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போற தகவல், புரட்டாசி சனிக்கிழமை எப்படி விரதம் இருக்க வேண்டும் அப்படின்றத பார்க்க போறோம். பெருமாள் கலியுகத்தின் கண்கண்ட தெய்வம். அவரை பணிந்து கொண்டால் பாவங்கள் தீர்ந்துவிடும் என்பது ஐதீகம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணலாலும் பரவாயில்ல, ஒரு லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. புரட்டாசி மாதம் புண்ணியம் நிறைந்ததும் பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசி மாதத்தில், அதுவும் முதல் சனிக்கிழமையில் பெருமாளை தரிசிப்பதும் அவ்வளவு பலன்களை அள்ளி கொடுக்கும். வாழ்க்கையில் சகல சௌபாக்கியங்களையும் பெற நினைப்பவர்கள் இந்த புரட்டாசி முதல் சனிக்கிழமையை தவறவிடாதீர்கள். பெருமாள் உங்களுக்கு தேவையான அனைத்தையும் தந்தருள்வார். இந்த மாதம் முழுவதுமே தினமும் பெருமாளை வழிபடுவது உன்னதமானது. பெருமாளுக்கு ஏதேனும் வேண்டுதல்கள் இருந்தால் இந்த மாதத்தில் செய்தால் இரட்டிப்பு பலன் கிடைக்கும். இந்த மாதத்தில் வரும் ஒவ்வொரு சனிக்கிழமையும் மறவாமல் கோவிலுக்கு சென்று பெருமாளுக்கு துளசி மாலை செலுத்தினால் மிகவும் நல்லது. புரட்டாசி மாத விரதம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. காலையில் இருந்து விரதத்தை தொடங்குபவர்கள் மாலையில் பெருமாளை தரிசித்துவிட்டு விரதத்தை நிறைவு செய்வார்கள். இந்த மாதத்தில் உணவில் எந்த பொருட்களை தவிர்த்துவிட்டு சமைத்தால் நல்லது என பார்க்கலாம். வெங்காயம், பூண்டு, காரம் கலந்த மசாலா பொருட்கள், இஞ்சி ஆகியவற்றை உணவில் தவிர்ப்பது நல்லது. புரட்டாசி மாதம் முழுவதும் அசைவம் சாப்பிட மாட்டார்கள். இது பொதுவாக இருக்கும் பழக்கம்தான். இந்த மாதத்தில் பெருமாளை தரிசிப்பதும் விஷ்ணு சகஸ்ரநாமம் பாராயணம் செய்யும் பழக்கமும் எல்லா பலனையும் கொடுக்கும். இந்த நன்னாளில் பெருமாளுக்கு புளியோதரை அல்லது சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியம் செய்வது, மனதார வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பு. அன்னதானம் செய்தாலும் புண்ணியம் தரும். கடன் துன்பத்திலிருந்து காத்தருளும் வேங்கடவன், பொருளாதார நெருக்கடியிலிருந்து மீட்டெடுக்கும் மகாலட்சுமி தேவி இருவரையும் மனதார வழிபாடு செய்தால் உங்கள் குறைகள் தீரும். குறிப்பாக புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் கல்யாணம் ஆகாத பெண்கள் விரதம் இருந்தால் தடைப்பட்ட திருமணம் முதலான காரியங்களை பெருமாளும் தாயாரும் நடத்தி வைப்பார்கள் என்பது நம்பிக்கை. சனிக்கிழமையில் பச்சரிசி மாவு, வெல்லம், ஏலக்காய் கலந்த மாவிளக்கு ஏற்றி பெருமாளை வழிபட வேண்டும். திருப்பதியில் உள்ள ஏழு மலைகளை குறிக்கும் மாவிளக்கை கட்டாயம் ஏற்ற வேண்டும். சர்க்கரை பொங்கல் நைவேத்தியம் வைப்பது மிகவும் நல்லது. இதன் மூலம் ஜாதகங்களில் இருக்கும் தோஷங்கள் நிவர்த்தியாகும் என்பது ஐதீகம். இத்துடன் பெருமாளுக்கு படையல் போட்டு குத்து விளக்கில் ஐந்து முகம் ஏற்றி வழிபடுவதும் மிக மிக நல்லது. இந்த புரட்டாசி மாதத்தில் தானம் எடுத்து பெருமாளுக்கு தளிகை போடுவது வழக்கம். அப்படி தானம் எடுக்கும் போது தானம் எடுப்பவர்களுக்கும் தானம் கொடுப்பவர்களுக்கும் இருவருக்குமே அந்த அருள் கிடைக்கும். தளிகைக்கு தேவையான சர்க்கரை பொங்கல், எள்ளு, பாயாசம், புளி சாதம், தயிர் சாதம், தளியல் வடை, கொண்டை கடலை சுண்டலுடன் வாழைக்காய் பொரியல் ஆகியவை நைவேத்தியங்கள் தயார் செய்ய வேண்டும். ஒரு பாத்திரத்தில் தண்ணீரில் துளசியை கலந்து படையல் முன்பு வைக்கவும். தேங்காய், வாழைப்பழம், பூ, வெற்றிலை பாக்கு, சூடம், விபூதி, குங்குமம் இவைகளை தட்டில் வைத்து தூபதீப ஆராதனை செய்து கோவிந்தா என்ற நாமத்துடன் புரட்டாசி சனிக்கிழமை அன்று வெங்கடேச பெருமாளை வழிபடுவது சிறப்பு.